Hi students, welcome to KC Botany. 10th, 11th, 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்கான revision exam time table தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு டிஸ்ட்ரிக் அப்டேட் பண்ண டைம் டேபிள் வந்து சொல்லியிருந்தோம், தென்காசி டிஸ்ட்ரிக்கு. ஸோ தற்போது அனதர் டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன் எக்ஸாம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரிவிஷன் எக்ஸாம்ஸ்க்கான டைம் டேபிள் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரே மாதிரி இருக்காது. லாஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு டைம் டேபிளை ஃபாலோ பண்ணி நடத்துனாங்க. அதே மாதிரி போர்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்பையும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் டிஃப்ரெண்ட்டாக நடந்துச்சு. அதாவது ஆஃப் போர்ஷன் ஃபஸ்ட் ரிவிஷனும் ஃபுல் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ரிவிஷன் நமக்கு வந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ தற்போது பார்த்திங்கன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு அதுக்கான ஷெடியூல் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா Revision 1 11th and 12th ஸ்டாண்டர்டுக்கு syllabus வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிலபஸ் வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. அதாவது குவார்ட்டர்லி சிலபஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க Revision 1க்கு. ஸோ 11th and 12th ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா குவார்ட்டர்லி போர்ஷனை வந்து என்ன பண்ணுங்கள், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிவைஸ் பண்ணிக்க, சரிங்களா? அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுக்கான எக்ஸாம் டேட் வந்து என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? ஃபஸ்ட்டு 11th கொடுத்துருக்காங்க டைம் டேபிள். இதில் 6ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. 6ஆம் தேதி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அடுத்தடுத்த டேட் வந்து எக்ஸாம்ஸ் வந்து நடக்குது, சரிங்களா? 7ஆம் தேதி வந்து ஃபிசிக்ஸு, எக்கனாமிக்ஸ் இது எல்லாமே, 8ஆம் தேதி கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியாகிரஃபி, 9ஆம் தேதி பயாலஜி, பாட்னி, ஹிஸ்ட்ரி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. 10ஆம் தேதி பார்த்திங்கன்னா லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. 20ஆம் தேதி வந்து மேக்ஸு, சுவாலஜி, காமர்ஸ் இது எல்லாமே, 21 இங்கிலீஷ் வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா 12த்துக்கான ஷெடியூலு Revision 1க்கு 6ஆம் தேதி லாங்குவேஜ், 7ஆம் தேதி வந்து இங்கிலீஷு, 8ஆம் தேதி மேக்ஸு, சுவாலஜி, காமர்ஸு, 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் இது எல்லாமே, 10ஆம் தேதி பயாலஜி, பாட்னி அண்டு ஹிஸ்ட்ரி, 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியாகிரஃபி, அதுக்கடுத்து 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் ரிவிஷனுக்கான போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஹோல் சிலபஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ செகண்ட் ரிவிஷனு இப்போ அரையாண்டில் நடந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். இது டிஸ்ட்ரிக் வைஸாக சேஞ்சஸ் ஆகும், அதாவது போர்ஷன் அப்படிங்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரிவிஷனுக்கான டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா 21 ஜனவரி, சாரி 24 ஜனவரியில் வந்து 11த்துக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மேக்ஸ், சுவாலஜி, காமர்ஸ் இதெல்லாமே. அதுக்கடுத்து 27 ஜனவரி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், எக்கனாமிக்ஸு, கம்ப்யூட்டர் டெக்னாலஜி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. 29 கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, 31 பயாலஜி, பாட்னி, ஹிஸ்ட்ரி, 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் 3 ஃபெப்ரவரி. அதுக்கடுத்து 5 வந்து பார்த்தீங்கன்னா communicative English, computer science, computer applications எல்லாமே கொடுத்துருக்காங்க. 7ஆம் தேதி வந்து இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ Revision 1க்கு எந்த ஒரு கேப்புமே இல்லை, அடுத்தடுத்த நாளில் கொடுத்துருக்காங்க. Revision 2க்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல் போர்ஷன் படிக்கணும், அதுக்கான ரிவைசிங் டைமிங் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 12த்துக்கு 24ஆம் தேதி வந்து லாங்குவேஜ், 27 வந்து இங்கிலீஷு, 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேக்ஸு, சுவாலஜி, காமர்ஸும், 31ஆம் தேதி communicative English, computer science, computer applications இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. 3ஆம் தேதி வந்து பயாலஜி, பாட்னி, ஹிஸ்ட்ரி, 5ஆம் தேதி கெமிஸ்ட்ரி, 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க, ஃபிசிக்ஸு, எக்கனாமிக்ஸு. ஸோ 10த்துக்கான ஷெடியூல் வந்து கொடுக்கல. ஷெடியூல் கொடுத்தாங்க அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டோ உங்களுக்கு என்ன ஷெட்யூல் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் ரிவிஷன் எக்ஸாம்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு, மாடல் கொஷின்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.